வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com. மறுபடியும் சொல்கிறேன், Velayutham Aswin dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, பேங்க் ஆஃப் இந்தியா செ சென்னை சொத்து மீட்பு துறை, அதாவது அசட் ரெக்கவரி பிரான்ச், அது ஸ்டார் ஹவுஸு, நான் ஃபோர்த்து ஃப்ளோர், எண் முப்பது, எர்ரபாலு தெரு, சென்னை, பின்கோடு ஆறு லட்சத்தி ஒன்று. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தி நாலு ஐம்பத்தொம்போது, ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தஞ்சி ஜீரோ எட்டு. இன்றைக்கி வந்து பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தங்க நாணயங்களை வெளியிடுது. அந்த டேட் எல்லாமே கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். பிரான்ச்சஸ் எல்லாமே போட்டிருக்கேன், எவ்வளோ கொடுத்துருக்கு, எவ்வளோ ஏலம் விட போகிறாங்க, அதனுடைய ப்ரைஸ் என்ன எல்லாமே கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். Bank of India star house, நான்காவது தளம், முப்பது எர்ரபாலு தெரு, சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ஆறு ஆறு ஏழு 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 நாலு அஞ்சு ஒன்பது. இன்னொரு நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தஞ்சி ஜீரோ எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தி நாலு ஐம்பத்தொம்போது, ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தஞ்சி ஜீரோ எட்டு. சார், இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பேங்க் பேங்க்கில் கொடுப்பாங்கல்ல, நோட்டீஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது முழு ஏல அறிவிப்பையும் நான் வந்து உங்களுக்கு நினைக்கிறேன், அதை வெளியிடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா நான் வந்து என்ன செய்கிறேன்னா, தேவையானது மட்டும் எந்த பிரான்ச்சில் ஏலம் விடுறாங்க, எவ்வளவு, எந்த டீட்டெயில்ஸு, இதை மட்டும் தான் நான் போடுறேனே தவிர மற்றபடி அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதாவது விதிமுறைகளை நான் வந்து போடுறதில்லை. ஏன்னா அப்படி போட்டால் உங்களுக்கு டைம் ரொம்ப எடுக்கும், எனக்கும் வந்து வீடியோ ரொம்ப இதாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த gold ஜுவல்லரி இது லோனாக போட்டாலும் சரி, இல்லை வீடோட வீடு சொத்து ஏலம் போட்டாலுமே சரி, என்ன தேவையோ அது மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக கொடுப்பேன். ஏன்னா உங்களுடைய நேரம் வந்து ரொம்ப மதிப்பு மிக்கது, அதனால நான் அதை கொடுக்கறது இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் நான் கு இந்த இதை கொடுக்குறேன் இல்லையா, அந்த தங்க ஏல நகைக்கு போயிட்டு, சார் நான் போய் கேட்டேன், அது அதாவது இந்த மாதிரி ஏலம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, இல்லை இன்றைக்கி ஏலம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதாவது விதிமுறைகள் நிபந்தனைகள் வங்கி அது கொடுக்கு இல்லையா, அது என்னங்கிறத நான் முழுசாக போட்டால் தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி வந்து முழுசாக கொடுத்துருக்கேன். இனிமேல் வந்து இதனுடைய காரணத்தை வந்து லிங்க்கில் கொடுத்துட்றேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் சொன்னால் அது உங்களுக்கு இதாக இருக்கும். சரி, இருந்தாலும் பார்ப்போம், ஓகேவா? ஏன் வந்து முழு நோ அறிவிப்பையும் வெளியிடுறேங்கிறத பார்த்துக்கங்க. ஏன்னா நமது நண்பர்கள் என்ன கேட்க, சார் ஏலம் ரத்து செய்யப்பட்டதான் காரணங்களை சொல்ல முடியுமா? நான் அங்கே போய் கேட்டால் இல்லைங்க இன்றைக்கி ஏலம் கிடையாது இல்லைங்க நகையை வந்து மீட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு படித்தா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நோட்டீஸை பார்த்தால் அதற்கான காரணம் தெரியும். அதான் பொதுவாக நான் வந்து என்ன செய்யணும்னா ஏல அறிவிப்பை வெளியிடுறதில்லை. ஏன்னா அது உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை எடுக்கும். தேவையான வர விவரங்களை மட்டும் தருகிறேன். இப்போது உங்களால் புரிந்து கொள்ள முடியுதுன்னு நினைக்கிறேன். நன்றி. அதாவது அதில் நோட்டீஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அடகு வைக்கப்பட்ட தங்க நகைகள், ஆபரணங்கள், நாணயங்கள் பொது ஏலத்திற்கான அறிவிப்பு. கீழ்கண்ட தங்க கடன் வாங்கியவர்கள், அவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகள், தங்க நகைகள் தங்க நகைகள் காசுகள் வியாபாரத்தில், மறுபடியும் சொல்கிறேன், அடகு வைக்கப்பட்ட தங்க நகைகள், ஆபரணங்கள், நாணயங்கள் பொது ஏலத்திற்கான அறிவிப்பு. கீழ்கண்ட தங்க கடன் வாங்கியவர்கள், அவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகள், தங்க நகைகள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் மற்றும் பொதுமக்களின் கவனத்திற்கு. அதாவது வங்கியின் பல முறை நினைவூட்டல்கள், அதாவது ரிமைண்டர்ஸ் போட்டும் அறிவிப்புகளுக்கு பிறகும் பின்வரும் கடனாளிகள் கடனை திருப்பி செலுத்தவில்லை என்பது இதன் மூலம் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க என்ன டைம் கொடுக்குறாங்க, பதினெட்டு ஒன்று பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் இந்த நோட்டீஸை கண்ட பின் அவர்கள் அனைத்து நிலுவைத் தொகைகளையும், அதாவது தற்போதைய வட்டி மற்றும் அனைத்து செலவுகள் உட்பட அந்தந்த கடன் கணக்குகளில் டெபாசிட் செய்ய தவறினால் அது வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை பதினோரு மணி முதல் அவர்கள் அடகு வைக்க அடகு வைத்த தங்க நாணயங்கள், ஆபரணங்கள், நாணயங்கள் கிளை வளாகத்தில் பிரான்ச் ஆஃபீஸில் பொது ஏலத்திற்கு விடப்படும் என்று அறிவிப்பு இதன் மூலம் வெளியிடப்படுகிறது. அதாவது அவங்களுக்கு வந்து டைம் கொடுக்கணும். அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டைம் இவ்வளோ நாள் டைம் கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே வந்து நீங்கள் மீட்டு எடுத்துக்கங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் ஏலத்தில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரியும். இந்த நோட்டீஸ் எல்லாம் பார்த்த பிறகு சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நகையை திருப்பி மீட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. புரியுதுங்களா? இல்லை நீங்கள் கூட இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்களே, அடகு நகையை மீட்டு மறு அடகு வைக்க இல்லைன்னா விற்க அப்படின்னு நிறைய க கம்பெனிஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க அவங்கக்கிட்ட கூட போய் என்ன பண்ணியிருக்கலாம், போய் கேட்டு அவங்கள கூட்டு வந்திருக்கலாம். இல்லைன்னா வேறு யார்ட்டையாவது பணத்தை பெரட்டி அந்த நகையை மீ மீட்டு போயிருக்கலாம். இப்போ புரியுதுங்களா ஏன் ஏலம் வந்து கேன்சல் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால தான் இந்த நோட்டீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதற்காக சம்பந்தப்பட்ட கடன் வாங்குபவர்களுக்கு ஏற்படும் அசௌகரியம் மற்றும் இழப்புகளுக்கு வங்கி கிளை பொறுப்பேற்காது. மேலும் இது தொடர்பாக எந்த ஒரு எந்த ஒரு கடன் வாங்குபவர்களிடமிருந்தும் எந்தவித குற்றச்சாட்டுகளுக்கும் அல்லது பிரதிநிதித்துவமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏலத்தில் பங்கேற்க விரும்பும் நபர்கள் பத்தாயிரம் மட்டும் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரைக்குள் கிளை மேலாளரிடம் இந்த பத்தாயிரம் ரூபாயை டெபாசிட் மாதிரி நீங்கள் செலுத்தணும். சப்போஸ் நீங்கள் ஏலத்தில் எடுக்கலை அப்படின்னா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஏலத்தில் கலந்துட்டு நீங்கள் அந்த ப இது பண்ணிட்டீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்ல அந்த பத்தாயிரத்தை கழிச்சிருவாங்க. இறுதி ஏலத்தில் வெற்றி பெற்ற நபர்கள் ஏல தேதியில், அதாவது இருபது ஜனவரி அன்று வங்கியில் முழு தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். தவறினால் வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட அவர்களின் உண்மையான ஐ மீன் முன்பணம் வந்து பறிமுதல் செய்யப்படும் திருப்ப. அதாவது நீங்கள் வந்து ஏலத்தில் கலந்துக்கிறீங்க, ஏலத்தில் கலந்துக்கிட்டோன்னே நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி தொகையை என்ன செய்யணும், நீங்கள் இந்த பத்தாயிரரூபா அந்த அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை கழிச்சிட்டு மீதி இருக்கிற தொகையை உடனே இம்மீடியட்டாக கொடுத்துடணும். அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஏலத்தை கேன்சல் பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்கனவே கொடுத்து அந்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி தர மாட்டாங்க. அதை புரிஞ்சுங்க. அவ்வாறு வந்த விலை ஏல விலை குறைவாகவோ அல்லது போதுமானதாக இல்லாமலோ காணப்பட்டால் எந்த காரணமும் கூறாமல் ஏலத்தை ரத்து செய்யும் உரிமை வங்கிக்கு உள்ளது. கடைசியாக ஏலம் விடப்பட்ட விலைக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி உட்பட பொருந்தும். இப்போ புரியுதுங்களா? அவங்க நினை அவங்க வந்து இந்த காரணத்துக்காக ஏலத்தை கேன்சல் பண்ணுறாங்க. மேலும் தேவைப்பட்டால் மேற்கூறிய திட்டமிட்ட ஏலத்தின் தேதி நேரத்தை மாற்றவோ அல்லது இடத்தை மாற்றவோ அல்லது எந்த காரணம் கூறாமல் அதை ரத்து செய்ய வங்கிக்கு முழு உரிமை உள்ளது. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்பு எண் ஜீரோ நாற்பத்தி நாலு அறுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தி நாலு அறுபத்தெட்டு. பேங்க் ஆஃப் இந்தியா அந்தந்த கிளைகளில் போய் விவரம் தெரிஞ்சுங்க. அதாவது எந்த கிளையில் ஏலம் விடுறாங்களோ அவங்ககிட்ட போய் முதல்ல இது விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. காஞ்சிபுரம் கிளை எவ்வளோ ஏலம் விடுறாங்கன்னா ஏழு புள்ளி எட்டு கிராம். ஏல விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாங்க. அதுலேருந்து தான் பிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஏலம் வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பதினோரு மணி முதல். காஞ்சிபுரம் கிளை ஏழு புள்ளி எட்டு கிராமு. ஏல விலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா. ஏலம் வந்து இருபது ஜனவரி காலை பதினொன்று. கொடுங்கையூர் கிளையில் ஏலம் விடுறாங்க. நிகர எடை வந்து பதினெட்டு கிராம். ஏல விலை வந்து ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம். ஏல தேதி வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பதினோரு மணி. கொடுங்கையூர் கிளையில் ஏலம் விடுறாங்க. நிகர எடை வந்து பதினெட்டு கிராம். ஏல விலை வந்து ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று. கொடுங்கையூர் கிளையிலையும் ஏலம் விடுறாங்க. நிகர எடை வந்து கொடுங்கையூர் கிளையில் வந்து முப்பத்தாறு கிராம் ஏலம் விடுறாங்க. ஏல விலை வந்து ரெண்டு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம். இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். யார் அதிகமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பதினோரு மணி. அதாவது நீங்கள் அந்தந்த பிரான்ச்சில் கேட்டுங்க, எவ்வளோ சார் கூட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுங்க. ஐநூறுரூவா கூட்டி கேட்கணுமா, நூறுரூவா கூட்டி கேட்கணுமா, ஆயிரரூவா கூட்டி கேட்கணுமா இந்த ப்ரைஸ்லேருந்து அப்படின்னு நீங்கள் அங்கே கேட்டுங்க. அதனால தான் முதலே போய் கேட்டுங்கன்னு சொல்கிறது. புரசைவாக்க கிளத்த கிளையில் வந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் இருக்குங்க. ஏல விலை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்க இப்போ முப்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பதினோரு மணிக்கு. புரசைவாக்கம் பிரான்ச்சு நிகர எடை நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம். ஏல விலை வந்து முப்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி காலை பதினோரு மணி. சாந்தோம் கிளை அதில் வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிராம் இருக்குது. ஏலத்தில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி இருபதாயிரம். யார் அதிகமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி. சாந்தோம் கிளை நிகர எடை அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிராம். ஏல விலை வந்து நாலு லட்சத்தி இருபதாயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி. நிகர எடை வந்து நூற்றி முப்பது கிராம். ஏல விலை வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம்.
அதிலே வந்து எத்தனை டிஃப்ரெண்ட் இதில் இருக்குது, அதை பார்த்துங்க. சாந்தோம் கிளையில் வந்து நி நிகர எடை வந்து நூற்றி முப்பது கிராம், நே ஏல விலை வந்து எட்டு லட்சத்து எழுபத்தெட்டாயிரம். அது ஒரு இது நூற்றி முப்பது கிராம் ஒன்று ஏலம் விடுறாங்க. இன்னொன்று வந்து நூற்றி ஆறு புள்ளி ஆறு கிராம், அது ஒரு லாட்டாக ஏலம் விடுறாங்க. ஏல விலை வந்து ஏழு லட்சத்து இருபதாயிரம். ஏலம் வந்து காலை இருபது இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி வரைக்கும். அதுக்கு அடுத்தது அதே பிரான்ச்சில் வந்து நூற்றி மூணு கிராம் ஏலம் விடுறாங்க, ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம். இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு காலை பதினோரு மணி நூற்றி மூணு கிராம் ஏலம் விடுறாங்க, ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம். நிகர எடை வந்து நூற்றி இருபத்தெட்டு கிராம். அதே பிரான்ச்சில் இந்த இந்த இதெல்லாம் ஏலம் விடுறாங்க. நூற்றி இருபத்தெட்டு கிராம் எட்டு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி காலை பதினோரு மணி. நிகர எடை நூற்றி இருபத்தெட்டு கிராம், ஏல விலை எட்டு புள்ளி எட்டு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் இருபது ஜனவரி. நிகர எடை வந்து அறுபத்தொன்று புள்ளி அறு அஞ்சு கிராம். அதே பிரான்ச்சில் ஏலம் விடுறாங்க. இதில் தான் நிறைய ஏலம் விடுறாங்க. நாலு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு காலை பதினொன்று. நிகர எடை வந்து அறுபத்தொன்று புள்ளி அஞ்சு, ஏல விலை வந்து நாலு லட்சத்து பதினஞ்சாயிரம். ஏலம் வந்து இருபது இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு காலை பதினோரு மணி. நிகர எடை ஐம்பத்தஞ்சு கிராம். அது ஒரு லாட்டு ஏலம் விடுறாங்க. ஏல விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரம் இருபது ஜனவரி காலை பதினோரு மணி. நிகர எடை வந்து ஐம்பத்தஞ்சு கிராமு, ஏல விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் எழுபத்தோராயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி காலை பதினோரு மணி. நிகர எடை வந்து ஐம்பது புள்ளி ஆறு கிராம். ஏல விலை வந்து மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம். ஏலம் வந்து இருபது ஜனவரி காலை பதினோரு மணி. நிகர எடை வந்து ஐம்பது புள்ளி ஆறு கிராம். ஏல விலை வந்து மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி. வே வேலாயுதம் அசன் சார், நான் என்ன சொல்லிட்டேன், அந்தந்த பிரான்ச்சில் போய் முதல்ல கேட்டுக்கங்க, எப்படி என்ன ஏது எவ்வளோக்கு கூட்டி கேட்கணும், ஐநூறுரூவாயா கூட்டி கேட்கணுமா, ஆயிரம் ரூபாய்க்கு கூட்டி கேட்கணுமா, என்னென்ன விவரம் வேணுமோ அத்தனையும் நீங்கள் கேட்டுக்கங்க. உங்களுக்கு இது வேணுமா, ஆதார் கார்டு வேணுமா, இது கேஒய்சிக்கு என்ன வேணும், அதையும் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கங்க. நம்ம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே ச நண்பா. எதுக்காக உங்களை லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற எல்லா வீடியோஸும் புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் உங்களுக்கு நான் போடுற புது புது வீடியோலாம் வந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான அதாவது நீ இதெல்லாம் நான் ஏலம் ஏலம் நோட்டீஸ் போடுறதுனால உங்களுக்கு அதில் எது வேணுமோ அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னுமே சொன்ன மாதிரி லைக் போடுற அடுத்த நாள் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.